சரி, இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்குன்னு அவர் ஆரம்பிச்ச கட்சி இருக்கு. இப்போ நீங்க இந்த அண்ணா அவர்களுடைய படத்தை போட்டது கூட நான் ஒத்துக்கிறேன். நீங்க வந்து திராவிட சித்தாந்தத்தை ஏத்துக்கிறீங்க, திராவிட கொள்கையை ஏத்துக்கிறீங்க, அதனால நான் எம்ஜிஆர் இது அண்ணா அவர்களுடைய படம் போட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னது கூட ஏத்துக்கிறேன். எம்ஜிஆர் அவர்களுக்கும் உங்களுக்கு என்ன சந்தா? அப்போ உங்களோட கொள்கை தலைவர் அவரு, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்ல, இப்ப வந்து அதிமுக செதஞ்சிருக்கு, அது வந்து பிளவுபட்டிருக்கு. அப்ப இதுதான் நல்ல நேரம்.
அப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, கரெக்ட்.
எம்ஜிஆரினுடைய வாரிசு நான் தான்ப்பா.
இப்போ எனக்கு நீங்க சொன்ன பிறகு எனக்கு இன்னொரு பாயிண்ட் என்ன தோணுதுன்னா, அப்போ பாஜக வேணும்னே அதிமுகவை இல்லாம அழிச்சிட்டு அதிமுகவுடைய ஓட்டை விஜய் அவர்களுக்கு திருப்பி விடுறதுக்கான மடைமாத்திர வேலையை தான் பண்றாங்களா? அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் அவங்க தான் கிளைம் பண்ணுவாங்க.
ம்
இப்போ எம்ஜிஆர் இவர் கிளைம் பண்ணோம்னா அதிமுக அழியணும். அப்போ அதிமுக அழியறதுக்காக தான் பாஜக அவங்க கூட கூட்டணி வச்சு அந்த கட்சியை ஒன்னெல்லாம் பண்ணிட்டு, பாருங்க உங்களுக்கு அண்ணன் இருக்கார், அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, அவர் தான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்றது காட்டுறதுக்காக நீங்க வச்சிருக்கீங்களா?
இருக்கலாம், அதுக்கான வாய்ப்பும் இருக்கு, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. என்னன்னா அவர் வந்து இந்த இடத்துல வந்து முழுக்க முழுக்க இது பண்றது வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதிமுகவினுடைய தொண்டர்கள், இவங்களை வழிபடுத்தி தான் அவர் வந்து பேசிட்டு இருக்கிறார்.
அதுக்கு நீங்க அதிமுக போய் சேரான்னு தானே, அதுக்கு எதுக்கு தவெகன்னு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க? நீங்க அதிமுக போய் சேர்ந்துட்டு நீங்களே நான் வந்து எடப்பாடி அவர்கள் முதல்வர், நான் துணை முதல்வர், அப்புறம் அதுக்கு எதுக்கு நான் வந்து ஊழலை எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு பேச்சு. அதிமுக தான் A1 குற்றவாளி ஜெயலலிதா அம்மையார் தான் எங்க ஊழல் வழக்குல மாட்டினாங்க. இதுவரையும் நீங்க அவங்கள எதிர்த்து பேசுற மாதிரி இல்லை. சரி, நான் திராவிட சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டேன், அதனால அண்ணாவையும் எம்ஜிஆரும் வச்சிருக்கீங்கன்னா, அப்ப கலைஞரை விட திராவிட சித்தாந்தத்துல யாரு இதுவா இருக்காங்க? பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் வரையும் நீங்க வந்தவங்க, கலைஞரை மட்டும் ஏன் நீங்க இது பண்றீங்க? அவர் உங்களுக்கு திராவிட சிந்தனையாளரா தெரியலையா?
திராவிட சிந்தனை தான். ஆனா அந்த ஐக்கானை வந்து திமுக ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்கே.